அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நாம் அடைந்து கொள்ள வேண்டிய இலட்சியம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன. ஒருவருடைய நாடு துரத்தல் அவர் அடையவிருக்கும் உலகத்தை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அல்லது அவர் மணக்கவிருக்கும் ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டிருந்தால் அவருடைய நாடு துரத்தல் எதை நோக்கமாக கொண்டதோ அதுவாகவே அமையும். ஒருவரின் நாடு துரத்தல் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் திருப்தியுறச் செய்வதை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அவரின் நாடு துரத்தல் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் நோக்கியதாகவே அமைந்திருக்கும். இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே மூன்று எட்டு ஒன்பது எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் வாழும் காலத்தில் எந்த லட்சியத்தை நோக்கி பயணப்பட்டாலும் அது கைகூடும் என்று இஸ்லாம் எடுத்துரைக்கிறது. மனிதனுக்கு தான் முயற்சி செய்ததை தவிர வேறெதுவும் இல்லை. இன்னும் அவனுடைய முயற்சியின் பயனை விரைவில் அவன் காண்பான். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று, சூரத்துன் நஜும், வசனங்கள் முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எவருடைய நோக்கம் உலகத்தை அடிப்படையாக கொண்டதாகவும் ஒரு பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்கின்ற ரீதியிலே அமையப்பெற்றிருக்கின்றதோ அவர் உலகை அடைந்து கொள்வார், பெண்ணை திருமணம் செய்து கொள்வார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சியின் நோக்கங்களின் அடிப்படையில் இப்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். முயற்சிகள் பயன் தரும், இலட்சியங்கள் நிறைவேறும் என்கின்ற தகவலை பதிவு செய்கிற அதே வேளையில் எந்த இலட்சியம் உயர்ந்தது, எந்த முயற்சி சிறந்தது என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அல்லாஹ் உனக்கு வழங்கியுள்ள அருட்கொடைகளின் மூலம் மறுமையின் வீட்டை பெற அக்கறை கொள் என்றாலும் இவ்வுலகத்தின் உனது பங்கையும் நீ மறந்துவிட வேண்டாம். மேலும் அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருப்பது அதை போன்றே நீயும் உபகாரம் செய். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு, வசனம் எழுபத்தி ஏழில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மனித சமூகத்தின் வாழ்வின் லட்சிய தேடல்களை அங்கீகரிப்பதோடு மறுமையின் சுவர்க்கத்தினுடைய தேடலையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு மனித சமூகத்திற்கு அறிவுறுத்தியிருக்கிறான் என்பதுதான் இந்த இடத்திலே நோக்கமாக கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்வில் நாம் பயணிக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுகள் சரியான முறையிலே அமையப்பெற வேண்டும். மறுமையை அடிப்படையாக கொண்டு உயர்ந்த இலட்சியங்களையும் குறிக்கோள்களையும் அமைத்து இந்த உலகத்திலேயே செயல்படுமாறு மனித சமூகத்திற்கு அல்லாஹ் வழிகாட்டி தந்திருக்கிறான் என்பதையும் நாம் இந்த இடத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகின் லட்சியங்களை நோக்கிய முயற்சியில் பலன் பெறுகின்றவர்களுடைய இறுதி முடிவு நஷ்டத்திற்குரியதாக அமைந்துவிடும் என்று எச்சரிப்பதோடு மறுமையை நோக்கமாக கொண்டு லட்சியங்களை அமைத்து கொள்பவர்களுடைய உலக வாழ்வின் வசதிகளையும் லட்சியங்களையும் அடைந்து கொள்ள வழிவகை செய்வதாக அல்லாஹுவே வாக்களிக்கிறான். உயர்ந்த லட்சியங்களும் குறிக்கோள்களும் மறுமையை நோக்கமாக கொண்டு நாம் அமைத்து கொள்வோம். அல்லாஹ் வழங்கும் உயர்ந்த சன்மானங்களையும் கௌரவங்களையும் இரு உலகத்திலேயும் அடைந்து கொள்ள முயற்சிப்பதே நம்முடைய லட்சியமாக வைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.